விஷ நீக்க முத்திரை. விஷ நீக்க முத்திரைங்கிறது அந்த மோதிர விரல், அந்த முதல் அங்குலாஸ்தி இருக்கு பாரு, அதை அப்போ வந்து மூச்சை இழுத்து விடணும். இப்போ வந்து இது இதை கவனிக்கிறதுக்காக அதை சொல்லலை. மூச்சை நல்லா வயிறு முட்டும்படியாக மூச்சை இழுக்கணும், வயிறு வற்றும்படியாக மூச்சை விடணும். அது ஒரு பத்து மூச்சு. வெளிவிடுற மூச்சை எண்ணிங்க.
அதுக்கு நோக்கி போவோம். இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போகலாம். இல்லை, இன்னொன்று வரும்.
இது வந்து நெஞ்சு நிரம்ப மூச்சு இழுத்தல், அதுக்கான பயிற்சி தான் இது. தியானமும் அதெல்லாம் கிடையாது. ஆனால் சில பேருக்கு பழக்கப்பட்டதுனால உடனே தியானம் வந்துடுது. அடுத்தது மு முத்திரை சூனிய வாயு முத்திரை. அது எப்படின்னா, இந்த ரெண்டு விரலை மடக்கி பிடிக்கும். ஆள்காட்டி விரலையும் மோதிர விரலையும் மடக்கி கட்டை விரலை பிடிக்கும். கட்டை விரல் தான் நெருப்பு. ஆ பத்து அறுபது. அதே மாதிரி வயிறு உப்பும்படியாக மூச்சை இழுத்து வயிறு வற்றும்படியாக மூச்சை வெளி வெளிவிடும் மூச்சை எண்ணிக்கொள்ளும்.
பத்து மூச்சு. ஏன் சும்மா இப்படி வச்சுட்டோம், இப்படி வைக்க வேண்டியது. மூக்கு வந்து வாசனை உணருது, கண்ணு வந்து பார்க்குங்கிறது, வாய் வந்து ருசி உணருது. இதை நம்ம கட்டுப்படுத்துறோம். மறைக்கிறதான் வேற ஒன்றும் இல்லை. கண்ணை மறைச்சிக்கிறோம், அப்படி வச்சுக்கிறோம்.
சரி.
ம். அப்புறம் மூக்குக்கு இதை வச்சுக்கிறோம், வாய்க்கு ரெண்டு வச்சுக்கிறோம். ரெண்டு உதடு இருக்குல்ல.
கட்ட விரல் காது.
இது மூக்கு இழுத்து விடுறதுனால சிரமமாக இருக்குது. சாதாரணமாக கவனிக்கும் போது அப்படி லேசாக வச்சுக்கிட்டா போதும். வாசனை உணராமல் இருக்கிறது தான் அந்த மூக்கு. கண்கள்னால் ஏற்படுற இன்பங்கள் தவிர்க்க, வாய் வந்து ருசி அதுக்காக பண்ணும். அவ்வளோ.
காது கட்டாயம்.
காது வந்து கேட்கும் திறன், காதினால் வர்ற இன்பங்களை தடுக்கிறோம். அடுத்தது கடைசியாக பிராணமுத்திரை முடிச்சுக்கணும். ஆள்காட்டி விரல், மோதிர விரல், கட்டை விரல், அப்படி புரியுதா? அஞ்சு பாருங்க.
சுண்டு விரல், மோதிர விரல்.
சுண்டு விரல், மோதிர விரல், அப்புறம் கட்டை விரல், அவ்வளோதான். எந்த முத்திரை பயிற்சி செஞ்சாலும் கடைசியாக அதை செய்யணும். ஆ பத்து மூச்சு.